எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். காலங்காலத்தில் இப்படியே காலையில் அஞ்சரைக்கு வந்து தண்ணியை பாய்ச்சி விட்டாச்சு மக்காச்சோளத்துக்கு. ஒரு வழியாக தக்க மக்காச்சோளம் எல்லாத்துக்கும் தண்ணி பாய்ச்சாச்சு. நாளைக்கு மிளகாய்க்கு தண்ணி பாய்ச்சணும். சரி வாங்க, மணி ஒம்பதரை மேலே ஆயிடுச்சு. நம்மளும் ஆடை பற்றி வேண்டிய கிளம்ப நேரம் ரொம்ப வெயிலுக்கு முன்னாடி பற்றிட வேண்டியதான். சரி வாங்க கிளம்புவோம். ஓ தென்னாவிட்டு ஏன் முட்டை பார்க்குறியா கிருஷா? இருக்கிற குட்டியெல்லாம் முட்டை தான் பார்க்குற. ஓடு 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 ஓடு. எல்லாம் பால் குடி மறந்து எல்லாம் மேய்ச்சலுக்கு வந்த பொட்டை குட்டிக்கு அது எல்லாமே எல்லாமே குட்டியோட விட்டுட்டாங்க. போங்க போங்க. அன்றைக்கி மாதிரி எதுவும் உள்ள குட்டி இந்த ஒரு குட்டி வருதுங்க. பின்னாடியே இதை வருது. மா மறைக்கணும். உய் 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 ஓடு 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 ஓடு. போங்க போங்க. தண்ணியை எங்கே வரும், எங்கே விட்டாலும் வீட்டில் குடித்தாலும் இங்கே தண்ணியை குடிக்கிறாங்க. போடு போங்க. கம்மா தண்ணி ருசி எடுத்து செம்பரி குட்டி மாதிரி தண்ணியை தண்ணி தான் படுறாங்க. வாங்க, நீங்களாம் குடிக்கல, அவங்க குடிக்க மாட்டாங்க. அவங்க வீட்டிலே நல்லா குடிச்சிட்டாங்க. இது இந்த தான் இந்த நாலஞ்சு கேஸு தான் அப்படியே அங்கேயும் குடிக்குது இங்கேயும் குடிச்சு. என்ன கலங்கு போச்சுன்னா ரொம்ப கழிய ஆரம்பிச்சிருங்க, சொல்ல முடியாது. இதெல்லாம் கொஞ்சம் இதாத்தே இருக்குது. நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு ரோலக்ஸு ரெண்டு குடிக்கிறேன். அவனை இந்த கெடா பயம் இல்லை, இங்கே குடிப்போமா அங்கே குடிப்போமா, எது நல்லா இருக்குன்னு ஒரு பொறுமையாக குடிக்கிறேன். குடிங்க, குடிச்சிட்டு வாங்க. ஒரே தான் நான் போவோம். அங்கிட்டு கரை போட்டிருக்காங்க, நம்ம இந்த பக்கம் தான் போகணும். கரெக்டாக திரும்பிட்டாங்க பசங்க. நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமே வந்தாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் பத்தரை தான் ஆகுது. வெள்ளனாவே கிளம்பியாச்சுங்க. வெயிலுக்கு ரொம்ப போடக்கூடாது தான் வெள்ளனாவே பற்றிட்டேன். நேற்று மாதிரியே நம்ம வந்து வேற ஒரு புதர் இருந்துச்சு, ஒரு பழைய புதர். கிட்டத்தட்ட அது போய் நம்ம மழைக்கு முன்னாடி போனதுங்க. எப்படின்னா அடமழை டயத்துக்கு முன்னாடி நாலு மாதம் மேலே ஆகுதுங்க. அந்த கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு அப்புறம் அந்த பக்கம் போயிருக்கோம். நம்ம டைனோசர்லாம் இருந்துச்சு அப்போ தான். அப்போ நல்லா புல்லு கிடந்துச்சுங்க. கரெக்டாக அப்போ தான் மழை பெய்கிற சீசன் நாங்கள் மேய்ஞ்சிருக்கோம். அதை தான் திருப்பி நாலு மாதம் கழிச்சு தான் அங்கிட்டு போய் விட்டுக்கிருக்கோம். ஆனால் கொஞ்சம் புல் இருக்குங்க. என்ன கொஞ்சம் புதர் கொஞ்சம் விட்டால் எங்கிட்ட ஓடி போயிடுவாங்க. நெல்லுக்கு மட்டும் போடாமல் மட்டும் பார்க்கணும். நேற்று நம்ம கச்சா வீட்டுக்கு போனோடனே தண்ணி நல்லா வீட்டில் இருக்க தண்ணியை குடிச்சுட்டு நைட்டு பதினொன்று வரைக்கும் மூச்சு விட மாட்டாப்புல இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் நடை கொடுத்தனால அப்படியே கோமியம் பெஞ்சு சாணியை போட்டுச்சுங்க. சென்ன குட்டி அப்போ உஷாராக தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கும். தண்ணி அளவாக குடிக்க வைக்கணும். எப்படினாலும் கண்ணை கட்டி ஒரு ஒரு ஆடு குடிச்சிரும். இன்றைக்கி என்னமோ நம்ம பசங்க சைலண்ட்டாக போகிறாங்க, என்னன்னு தெரிலங்க. அமைதியாக போகிறாங்க. யாருமே சின்ன குட்டிலேருந்து கத்தலை. நல்லா பசி இன்னைக்கு சீக்கிரம் பத்துறதுனால கத்தவில்லை. அவங்க ஒரு கத்தாமல் போகிறாங்க. ஒரு நேராக போகிறாங்க. கொஞ்சம் நேரம் ஏன்னா இப்போயே காலையில் மரத்தை கொஞ்சம் நேரம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தால் தான் மதியம் மேய்வாங்க. இல்லாட்டி மதியம் வந்துட்டு அப்படியே மேய்ச்சிக்கிட்டோம்னா திருப்பி மரத்துக்கிட்டே ஓடியாரும். இப்போயே போயிட்டு அதுவே போயிருத்துட்டு விடு மேய போகணுன்னு கிளம்பிடும். ஒரு நண்பர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, ஏன் சேலை கருப்பு ஆடு வளர்க்க மாட்டேங்கன்னு. நம்ம ஏற்கனவே மொத மொத ஸ்கைஃபால் பறந்தது ஒரு சுத்த சேலை கருப்பு ஒரு கெடா வச்சுருந்தோம். அந்த கெடாலேருந்து தான் அடுத்தடுத்து நம்மளுக்கு ஒரு ஒரு ஆறு ஏழு கருப்பு குட்டிகள் பறந்துச்சு. டக்குன்னு அப்புறம் ரெண்டு ரெண்டரை வருஷக்கிட்ட வச்சுருந்தோம். அதுக்கு மேலே எங்களால் நேர்த்தி கடன் கிடாது. நம்ம சொந்த கோயிலுக்கு தான் அதை வெட்டியாச்சு. ஏன்னா அந்த கிடா வந்து எங்கே பார்த்தாலும் ஓ ஏதாவது ஒரு ஆடை பார்த்தா கூட ஓடி போயிடுது. கட்டுப்படுத்த முடியல எங்களாலையும். எதிர்த்து எங்களே முட்ட ஆரம்பிச்சிச்சு. சரி அப்புறம் ரெண்டரை வயசுக்கு மேலே கரெக்டாக நாலு பல்லு போகிற ஸ்டேஜில் வெட்டியாச்சு. திருப்பியும் ஒரு வெள்ளை கடை வந்தது நம்ம பெரிய அமைச்சர், இப்போ வெள்ளை புள்ள. இப்போ கடைசியில் நம்ம புளியம்பூர் கடை, கொடியாட்டு கடை போட்டிருக்கோம். அடுத்து ஒரு கடாவை மாற்றிக்கிற வேண்டியது. ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி ஒரே வகையான கடை போடலாம். ஆனால் அந்த கடை நமக்கு நிலைக்கணும். நிலைக்கணும்னா எப்படி சொல்லணும்னா கடை வந்து நம்ம கை கை வளர்ப்புலேயே நிற்கணும். வேறு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிச்சுனாலே அவ்வளோதான், கடா ஒடுங்கிரும். ஒரு கடா குறிப்பிட்ட அளவுக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தாங்க நம்மக்கிட்ட தங்கும். அதுக்கப்புறம் பல்லு விழுந்துருங்க கடாவை பொறுத்தளவுக்கு. இன்னொரு நண்பர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, உங்ககிட்ட மொத்தம் எவ்வளோ ஆடு இருக்குண்டு. இப்போ இப்போ மேய்ச்சலுக்கு வர்றது ஒரு முப்பத்தி மூணு கிட்ட ஆடு வந்திருக்கு. இன்னும் சின்ன சின்ன குட்டிகள் வீட்டில் இருக்குது. மேய்ச்சலுக்கு வந்ததாக தான் நான் கணக்கு எப்பயுமே சேர்ப்பேன். அது போக எத்தனை தாயாடு இருக்குன்னா இப்போ தான் ஒரு பத்து தாயாடுக்கு மேலே சேர்த்துருக்கேன் தாயாடை பொறுத்தளவுக்கு. மீதி எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. அடுத்த வருஷத்தில் கொஞ்சம் பதினஞ்சு இருபது தாயாடுக்கிட்ட வந்துடும் நான் நினைக்கிறேன். அப்புறம் ஒரு நண்பர் கேட்டார், உங்களுக்கு யூடியூப்பில் இன்கம் ரெவன்யூ வருதான்னு கேட்டார். நண்பா, நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி அறநூறு சில்லறை கிட்ட சப்ஸ்கிரைப் வந்திருக்கோம். நியூஸை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வீடியோ போட்டுக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு டெய்லி போட்டுகிட்டே இருக்கேன். எவ்வளோ உடம்பு சரியில்லாட்டி தான் கொஞ்சம் ஒரு வாரம் கேப் போடுவேன், மற்றபடி டெய்லி போட்டுகிட்டே இருப்பேன். டெய்லி ஓரளவுக்கு ஆயிரம் வியூஸ் கிட்ட எப்படியும் போயிடுது. இப்போ எவ்வளோ வந்துச்சு தெரியுமா? ஒரு பதினெட்டு டாலர் கிட்ட வந்துச்சு நண்பா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல. நான் என்கிட்ட பேன் கார்டு, என்கிட்ட பேங்க் அக்கௌண்ட்டே எதுவுமே கிடையாது நண்பா. சொன்னால் நம்ப மாட்டீங்க. என்கிட்ட ரெண்டே ரெண்டு அக்கௌண்ட்டு தான் இருக்குது. அது என்னென்னா கூகுள் அக்கௌண்ட்டு, யூடியூப் அக்கௌண்ட்டு தான். மற்றபடி எந்த பேங்க் அக்கௌண்ட் எதுவுமே கிடையாது என்கிட்ட. அதிகமாக இன்டர்நெட்டு, சோசியல் மீடியா எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒரு காலத்தில் கூகுள் இதான் யூஸ் பண்ணேன். ஆனால் இது வரைக்கும் social media, Facebook, WhatsApp, Twitter எதுவுமே கிடையாதுங்க. இன்ஸ்டாகிராம் எதுவுமே கிடையாது. ஒன்லி யூடியூப்பு, கூகுளோட நான் பாட்டிக்கிட்டேன். இப்போ தான் பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் பேன் கார்டெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கேன். அதனால் நம்மளுக்கு ரெவன்யூ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பதினெட்டு டாலரோட நின்றுச்சு. பதினெட்டு டாலர்னா எனக்கு தெரிஞ்சு எண்ணூறுரூவா கிட்ட இருக்குன்னு நினச்சிக்க. எண்ணூறுரூவா சம்பாரிச்சிட்டோம். பெரிய அதிசயங்க, எண்ணூறுரூவா சம்பாரிச்சிட்டோம். அமைதியாக நிப்பாட்டி வச்சிட்டாங்க, என்னன்னு தெரியல. நேரம் நூறு டாலர் அடிச்சிருக்கலாம், ஆனால் ஸ்டாப் ஆயிடுச்சு. அவங்க பேன் கார்டு அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு ரெவன்யூ வரும்ட்டாங்க. சரி, யூடியூப் காரண்டி சண்டை போட முடியாது, என்ன செய்ய. சரி விட்றா, பொழைச்சி போட விட்றா, பார்த்துக்கலாம். இருபது டாலர் ஆட்டே போட்டாங்க. சரி வச்சுங்கடா, போங்க நீங்களே வச்சுங்கடா, மீதி நான் சம்பாரிச்சுக்கிட்டேன். முதல்ல இருந்து நூறு டாலர் இருந்து விட்டாச்சு. நான் எப்படியும் பேன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கேன். அது ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, மூணாம் மாதம் ஆக போகுது, இன்னும் வரவே இல்லை. பேர் வந்து பேர் சேஞ்ச் பண்ணேன், அக்கௌண்ட் இல்லாமல் கூட தேவைப்பட்டு பண்ணிக்க. இப்போ தான் பேன் கார்டு முதல் முதல்ல பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணுறேன். எப்படி சீக்கிரமாக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நம்ம எப்படி ரெவன்யூ எடுத்துருவோம்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சரில் எடுத்தாலும் எடுத்துடலாம். சரி நண்பா. ஓடியா ஓடியா ஸ்கைபால் மகளே, உமா விட்டாளா? ஓடி போயிட்டா, ஓடியே போயிட்டா, விட்டுட்டு போயிட்டா. இந்த மட்டும் இங்கே இருக்க இன்னொரு பக்கம். ஓடியா, இந்தா வா வா, இந்தா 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 இங்கிட்டு இருக்கேன் பாரு, இங்கிட்டு இருக்கேன் பாரு, இந்தா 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 இந்தா. இப்படி விட்டு வந்தா உனக்கு அக்காவா தங்கச்சியான்னு தெரியலையே, எவ்வளோ அக்கா தெரியல. ஏய் கருவாச்சி மகளே, நெத்து வேணுமா? தரேன் தரேன். ஓடியா ஓடியா, இந்தா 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 கூட்டு வாடி நண்டு மகளே, கூட்டு வா ஸ்கைபால் மகளே, கூட்டு வா. குட்டியம்மா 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 எல்லாத்தையும் கூட்டிட்டு வாம்மா குட்டியம்மா. ஓடியா ஓடியா, இந்தா இந்தா. ஏ வட்டச்செயலர் வண்டு இருக்குது, நீ இருக்கியா?
எதுவுமே சொல்கிறது மாதிரி வராங்க மூணு பேர். நீ நாலு பேர் குரூப் சேர்ந்து இந்த அங்கே ஒருத்தி வர ஸ்கைஃபால் அங்கே இருக்கா. நாலு பேர் குரூப் சேர்ந்து எல்லா மரத்துக்கும் டெய்லி போய் உள்ளேலையா உள்ளேலையா சலாம் அப்படின்னு குட்மார்னிங் சொல்லிட்டு வருது. வாங்க வாங்க ஓடி வாங்க. எடுத்துக்கிடி நீ தான் கத்துனவில்ல, ஊரவே கூப்பிட்ட, நீ ஒரு மைக் செட்டு எடுத்துக்க எடுத்துக்க அடுத்து கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்றாங்க, முறுக்கு சாப்பிட்றாங்க. எனக்கு நெத்து சீசன் முடிய போகுது, எவ்வளோ சீக்கிரமாக தின்னல. ஒரு ஆட்டுக்குட்டி நாலு நெத்து தின்றாலே நல்ல ப்ரோட்டீன் கிடைக்குன்றாங்க. நம்ம பசங்க டெய்லி பத்து ப்ரோட்டீன் சாப்பிட்றாங்க, ஒன்றும் அந்த அளவுக்கு காரணம் நம்மளுக்கு தண்ணி வந்து அந்த அளவுக்கு கம்மா தண்ணியோட நிப்பாட்டிடுறாங்க. வீட்டு தண்ணியை ஒரு தடவை குடிக்க முடியுது. சரி வாங்க ஓடியா வாங்க, நம்ம அடுத்த மரத்தை போவோம். ஆத்தாடி ஆத்தா, நீங்கள் கருவாச்சியும் கண்ணுமை இருக்கிறாலும் விட மாட்டேங்குது. கருவாச்சி என்னடா ரோலக்ஸ் கத்திரியா இருக்குது, நம்ம கண்ணுமை என்னடா மைக்கேல் கத்திரியா இருக்குங்க. வருங்க எதையும் அண்ட மாட்டேன்னு இவங்க தான் தின்னுடாங்க. பழுன பாரு சண்டை போடுங்க, நம்ம கருக்கு முறுக்குன்னு தின்றுவோம். ஏத்தா நீயும் முட்டுறியா? முட்டாத விடு, இல்லை தின்னுட்டாங்க ஒரு தின்றாங்க. சின்னதெல்லாம் தின்ட்டு பழகுது, தின்னுங்க. ரெண்டு சொல்லி ரெண்டு சொல்லி வணக்கம் வணக்கம் ரெண்டு சொல்லி எப்படி இருக்க? ரெண்டு சொல்லி நெத்து எப்படி ஆட்டையா போட்டா போதும். வாங்க அடுத்த மரத்துக்கு போவோம். ஸ்கைஃபாலு இதான் நம்ம ஸ்கைஃபாலு. இவ தான் தாய் கழுவி, ஓல்டு தாய் கழுவி. என்னை கத்த விடுவா, உசுரெடுக்கவா தாய் கழுவி. ஸ்கைஃபாலே கால் நல்லா சரியாயிடுச்சு, கத்த விடுவா. இப்போ தான் போயிருந்தா அங்கே போய் சுற்றிட்டு பிள்ளைய கத்த விட்டா, இப்போ தான் திருப்பி வந்திருக்கா. போதும் வாங்க, தான் போயிட்டாங்க, அடுத்த மரத்துக்கு போயிட்டாங்க. நம்மளோட நண்டு பிள்ளைங்க ரெண்டு பேரும் கழிக்கிறாளுங்க. அதனால தான் நாட்டுக்கருவில் காஞ்சதை அந்த நெத்தை கொடுத்தா கழிச்சல் நிற்கும். ஏற்கனவே நம்ம தென்னாவட்டு பிள்ளைகளுக்கு வந்துச்சு, ஸ்கைஃபால் பிள்ளைக்கு வந்து கொடுத்தேன், சமாளித்து கரெக்டாக நின்றுச்சு ஒரே நல்லா. இதுக்கும் கொடுத்தேன். இது ரெண்டு இன்னும் திண்டு பழக்கம் இல்லை. இது ஒன்று இன்னொன்று என்னென்னா அவங்க அம்மா கூட போயிடுச்சு, அங்கே இருக்குங்க. ரெண்டுக்குமே கொடுத்து இது கொடுத்துட்டேன் கொஞ்சம். இன்னும் ஒரு ரெண்டு நெத்து திண்டாலே கொஞ்சம் காஞ்சகாது நெத்து அப்படி கேட்குங்க கழிச்சலுக்கு, ஆட்டு கழிச்சலுக்கு. எப்பயுமே இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த சீசனுக்கு இருப்பான். அப்போ ஏதாவது குட்டி கழிச்சிச்சுன்னா இதை கொடுப்போம். வீட்டில் இருக்க கை வளர்ப்பு குட்டிக்கெல்லாம் கழிஞ்சிச்சுன்னா எடுத்துக்கு வர சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா காஞ்சதை எடுத்து எடுத்து கொடுத்தோம்னா சூப்பராக கேட்கும். ஒன்று கொடுத்துருக்கேன், இவளை கொஞ்சம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இவ அக்கான்னு நினைக்கிறேன், தங்கச்சி தான் அவங்க அம்மா கூட அங்கே இருக்கா. அவளுக்கு ஒரு நெத்தை எடுத்து போய் அப்புறமேல மதிய டயத்தில் கொடுக்கணுங்க. நம்ம கச்சா அப்போ தான் கொஞ்சமாக வெயிலேருந்து நடந்து நடந்து வர்றா. நடக்க முடியல, வெயில் சேரலை. கருப்பாடுகளுக்கு அதிகமாக வெயில் சேராதுங்க எப்பயுமே. அதான் வர்றவா அந்த மஞ்சள் நல்லா போய் நின்றுவா, நேராக அங்கே தான் போகிறா. நம்ம கெடாக்கு கொஞ்சம் சீமனத்து கிடச்சிருக்கு. சீமனத்து குடித்தா எந்த ஒரு காலை முட்டுற காலை கூட முட்டாமல் பால் பழக்கம் வந்துடும். அதுக்கு தான் கொஞ்சம் பறிக்க வச்சிருக்கு கடா. நம்ம கடா சில நேரத்தில் முட்டுதுங்க, அதுக்கு தான் கயிறு போட்டு கொஞ்சம் இது வச்சிருக்கு. ரோட்டில் போட சின்ன குட்டிகளாம் முட்டு போடும். அது பாட்டுக்கு ஒரு ஒரு ஆள் பெரிய ஆளை கூட முட்டி போடும். கொஞ்ச அளவுக்கு பழக்கம் வைக்கணும். இந்தா இந்தா தின்னு, இந்தா இந்தா வேணுமா, இந்தா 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 வேணுமா, கூடி இந்தா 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 வா ஓடியா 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 பழக்கம் வைப்போம். இந்தா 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 நம்மளோட பாஷை சொன்னோம்னா போதும், பழக்கமாக இருக்கணும். முட்டுதுங்க நம்மள என்னையா முட்டுதுங்க. நான் தான் கயிறு போட்டு நாளைக்கு கொண்டு ரெண்டு நாள் ஒரு வாரம் அவுத்து விட்டேன், திருப்பியும் முட்ட ஆரம்பிக்குது. இருக்கோர் இந்த இருக்கோர் எம்புட்டு இருக்கோர். நம்ம கபாலி கொடுப்போமா? கபாலி இந்தா எடுத்துக்க, கொஞ்சம் எடுத்துக்க. இந்த கபாலி இங்கே படுறா, இந்தா இங்கே பாரு இருக்கா, இங்கே பாடா. இவன் அவன் முட்டுறான்ட்டு நீ கிட்டே வர மாட்டேன்றியே. இதுக்கு அந்த வாடா வெள்ள மாட்டே நம்ம வருவி அந்த தின்றா நீ தின்றா. இந்தா கச்சா நீ தின்னுக்க.
சென்னை குட்டி சீக்கிரம் நின்னுக்க. இந்தா இந்திரா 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 இந்தா இந்தாண்டோடனே திரும்பி பழக சீக்கிரம். ஆகட்டே இந்தா தனாவட்டே இந்தா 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 எடுத்துக்க. வா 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 ஓடியா வாங்கடா. இந்த வா இந்தா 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 இங்கே பாரு. தின்னு தின்னு நீனு தெனாவட்டு மகளே தின்னு. இங்கே வர நீ யாரு? அவர் ரெண்டு மழை அவ தென் தொட மாட்டாள். இது மாதிரி தெனாவட்டு எடுத்துட்டா. நீங்கள் ரெண்டு பேரும் லேட்டு போங்க. நீ எப்போ வர்ற நீ? அதெல்லாம் சீமனத்தை கொடுத்துட்டு போங்க. அப்புறமே இந்த அந்த மரத்துக்கு போனால் எடுத்து கொடுக்குறேன். ஓடியா வாங்க வாங்க. வெயிலுக்கு முன்னாடியே போய் அந்த லைட்டாக அந்த முள்ளுக்குள்ளே ஒரு ரவுண்டு விட்டுட்டு வந்துட்டு ரெண்டு மூணு இது பூக்கோலை இருக்குது, மஞ்சள் பூக்கோலை கொக்கரவழி கோலன்னுவாங்க. அது எல்லாம் ஒன்றாவே இருக்குது. கொஞ்ச நேரம் தின்ன விட்டு மதியம் எங்கள் கண்டிப்பாக படுக்க பண்ணுங்க. நீங்கள் படுக்க மாட்டேன்றாங்க. அப்படியே அங்கிட்டு ஒரு பக்கம் அங்கிட்டு ஒரு பக்கம் ஓடி போயிடறாங்க. பாதி பேர் படுக்குது. கொஞ்சம் நல்லா படுக்க போட்டால் தான் சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு நல்லா மேய்வாங்க. வெயில் ரொம்ப ஆட நிற்கக்கூடாது நானும் பார்க்குறேன். இந்த குட்டிலாம் கழியுது, சின்ன சின்ன குட்டிலாம். ஒன்று ஒன்று இந்த பெ ரெண்டு மூணு ஆடு பெரிய ஆடெலாம் படுத்துருது. இந்த சின்ன சின்ன இந்த வாண்டுக்கு தான் ஓடுது. வாங்க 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 வெளியே வாங்க. வயக்காடுக்கு வந்தாச்சு. ஒரு ரவுண்டு என்ன வைக்கல தின்றாங்களா வர்றேன். தலைத்தில் வைக்கலவே குனிகிறீங்களாடா. வாடா ஸ்கைஃபால் போயிட்டாடா. ஒரு ரவுண்டு போய் நேராக முட்டிட்டு அப்புறம் வருவோம். வாங்க வெயிலுக்கு முன்னாடி போயிட்டு வருவோம். கருவாச்சே இங்கடி என் பிள்ளைய தவறதா இந்த வருது பின்னாடியே வர்றா. ஊமிச்சி ஒரு மயிலை விரட்டிக்கிட்டே போகிறா. உள்ளே ஒரு மயில் இருக்குது. எனக்கு கிட்ட காட்டுறேன். இந்த இருக்க ஒரு உமிச்சி மறைச்சிக்கிட்டா. உமிச்சி தள்ளிக்க உமிச்சை. இந்த போதா இந்த போதா இந்த இருக்க ஒரு உள்ளே ஒரு ஆண் மயில் இருக்கா. அதனால் இந்த இந்த ஒன்று தான் ஆண் மயில் எங்கிட்ட இருக்குது, மீதியெல்லாம் பெண் மயில் இருக்குது. மீதிக்கெல்லாம் நீ எங்கிட்ட ஓடாதா, நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம், பயப்படாதா. ஓடி போச்சு ஓடி போச்சு ஓடியே போச்சு. பயந்துருச்சு நம்மளை பார்த்து. மயில் இருக்கிறதுனால தான் அதிகமாக எல்லா புதற்குள்ளையும் சும்மா கூசாமல் போயிட்டு வர முடியுது. சரி வாங்க, நம்ம இப்பயே நடல வந்துட்டாங்களே, வாங்க படுக்க போகிறாங்க. ஏய் வாங்கடா டேய், போய் மேய்ஞ்சிட்டு வருவோம், அப்புறம் வந்து நடல படுத்துக்கலாம். இல்லை மாட்டா நீ எதுவும் உருண்டு குடிக்கலடா, எவ்வளோ உருண்டு கொடுக்காம போகிறாங்கடா. பசியில் இருக்காங்க, சைலண்ட்டாகவே வராங்களே. கடைசியில் பெரிய ஜீவராசிகள்லாம் கடைசியில் வருது. ஒரு புடிய வா, நண்டு மாலை நண்டு மாலை புடி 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 பூச்சாண்டி வர பூச்சாண்டி வர பூச்சாண்டி வர பூச்சாண்டி வர பூச்சாண்டி வர ஓடு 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 ஓடு. எல்லா ஜீவராசிகளும் வந்தாச்சு. ஒரே ஒருத்தி மட்டும் அந்த முள்ளுக்குள்ளே புதருக்குள்ளே அங்கே மட்டும் என்ன பிரியாணி சாப்பிட்றான்னு நினைக்கிறேன். கத்திக்கு வர போகிறா, அந்த அந்த வழியை திரும்பி ஓட போகிறா. ஒன்று ஒன்று அந்த கண்ணுமை காதை ஆக்காது, கண்ணுமை தான் வருவா, பொறுமையாக வருவா. இந்தா இந்தா வர இப்போ வெளியே வர கத்துறா ஒரு ஒடே அந்தா இந்தா இந்தா துணியை வச்சாட்டேன் ஒடே இந்தா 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 எங்கே நின்று கத்திக்கிற கண்ணு தெரியுதான்னு தெரில, கண்ணும் பிசா போச்சு போல. ஒடியா வா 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 வர்றா வர்றா வர்றா. இப்போ உங்களுக்கு தெரியுதா? இருங்க வர்றேன், சும்போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வரலா ஒடியாரா ஒரு குதிரைனாக்கா ஒடியாரா. இப்போ பார்த்தாலும் கடைசியில் வர்றது. கண்ணுமை விட்டுட்டு போகிறான். வேமா வா, இன்னும் உள்ளே ரெண்டுக்கு இருக்கா, ஓடியா வா. மேல ஓடிச்சு. அதுக்கு ரெண்டு பேரும் இங்கிட்ட ஒரு பக்கம் இங்கிட்ட ஒரு பக்கம் போயிட்டாங்க. புதருக்குள்ளே நல்லா அப்படியே சூப்பர் சூப்பர் கொஞ்சம் இது ஒரு வகையான இது என்ன செடின்னு தெரியல, நல்லா கடிக்கிறாங்க. இதை சூப்பராக தலை தலையாக கடிக்கிறாங்க. இந்த புதருக்குள்ளே தாங்க நெட்டு அப்படியே கிட்டத்தட்ட அப்படியே ஒரு எப்படி சொல்ல ஒரு அரை கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. நேராக போங்க. அந்த முள்ளுக்குள்ளான தித்தி கும்பிட்டு மசாரா இருக்குது ஒரு ஆள் மட்டத்துக்கு. ஆனால் உள்ளே போச்சுன்னா க சத் சத்தத்திலே கொண்டு வரணும். கருவச்சி உன் பிள்ளைய விட்டுட்டியா? நல்லா வருவ நீ கருவச்சி. இந்தா இந்த மாதிரி நல்லா மஞ்சள் பூக்கோளாக இருக்கவர் நாங்கள் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூவும் கடிக்கும். சில நேரத்தை பூ இல்லாட்டினா இதை கரைச்சி கரைச்சின்னு கரெக்டாக கட் பண்ணி திரும்பாங்க. சாயந்தரம் நேரம் விட்டோம்னா நல்லா கடிக்கும். நேற்று சாயந்தரம் இதில் புகுந்து கட்டினாங்க. இன்றைக்கி தான் வைக்கலே சுருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டிராக்டர் அந்த மூலையில் சுருட்டிக்கிருக்கு. இன்றைக்குள்ளே எப்படி இதெல்லாம் சுருட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சுருட்டிட்டாங்கன்னா கூசாமல் உள்ள உள்ள வரப்பில் சூப்பராக திம்பாங்க. நம் வெள்ளாடு ரொம்ப சில நேரத்தில் பொறுமையாக மேய்ங்க. ஒரு செம்பிளியாடை விட அப்படி வரப்பில் நல்லா தின்னு. புல்லு கிடக்கு, பாப்பா சுருட்டுட்டோம். அது வரைக்கும் இந்த முள்ளுக்குள்ளே விடுவோம். என்ன விட்டு போயிட்டாளா உங்கம்மா? விட்டு போயிட்டாளா? சரி சரி சரி, அம்மா எங்கேயும் போக மாட்டா. இந்தா இருக்கா அவர் அங்கே தான் கூட்டத்தில் இருப்பா. இந்த இப்போ வெயில நிற்காரி, ஏற்கனவே கழியிறா. இவ தான் தங்கச்சி. ஒரு நண்டு மகளே நண்டு மகளே. இந்தா இந்தா இங்கே பாரு, கசக்க முட்டியாங்காயின்னு வாங்க. இது பேர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடி உள்ளே தின்னுச்சிரு, அப்படியே தின்னு. நல்லா சத்தான காய். ஊட்டு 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 எலுமிச்சம்பழம் இருக்கா? தள்ளி தள்ளி கடுக்கு முடுக்கு. இந்த கடிக்கும் இல்லையா? ஆ கடிச்சிட்டா கடிச்சிட்டா அப்படி உள்ளே திணிச்சிட்டா பாய் உள்ள. அவ்வளோதான். வாங்க உள்ளே போய் பார்ப்போமா. ரொம்ப நாளாச்சு உள்ளே போகுது. ஆனால் உள்ளே போக முடியல, ரொம்ப புதராகவே அட்டச்சிருச்சுங்க. எப்படித்தான் உள்ள பசங்க இருக்காங்கன்னு தெரில. வா வா, எங்கிட்ட இருக்க தென்னாவட்டு மகளே, வாடி வாடி, வா வா வெளியே வா. உள்ள சத்தம்தான் கேட்க முடியுது, ஆளை பார்க்க முடியாதுங்க. ரொம்ப இதாக இருக்குது. அது தடி அத்தான் இது ஆடு மட்டும்தான் போகணும், மனுஷன் போகிறது ரிஸ்க்கு. உள்ளே பண்ணியிருக்கோம். ஓடியாண்டா இங்கிட்டு வா, எங்கிட்ட இருக்குன்னு தெரில. எங்கிட்டா உள்ளே ஓடி எங்கிட்டு வா, சத்தத்தை கேட்டு ஓடியா ஓடியா ஓடியா. ஆனால் உள்ளே கண்டிப்பாக பன்னி இருக்குது. ஒரு மயில் கத்துச்சு, மயில் கத்துச்சுன்னு தெரியுது. பன்னி உஷாரு, பன்னி பயில உஷாருடா, ஒரு மனுஷன் வரான்டான்னு சத்தம் போட்டு உஷாரு பண்ணிடுச்சு. உள்ளே பன்னி இருக்குங்க. துடு துடு துடுன்னு ஓடிச்சு. இப்போ தாத்தே இருக்குன்னு நினைக்கிறேன், கன்ஃபார்ம்டு. நேற்று நம்மதில் ஒரு கொஞ்சம் ஆடு, அவங்கள கொஞ்சம் ஆடு, இந்த முள்ளை தாண்டி நெல் இருக்குங்க. ஓடி ஓடிடுச்சு. நல்ல போல கிட்ட தின்ன போல சத்தம் போட்டாங்க. திடு தின்னு ஓடி மடக்கி விட்டாச்சுங்க. கொஞ்சம் விட்டா அது பாட்டு கசந்து போயிடுச்சுங்க. அது பாட்டுக்கு சாயந்தரம் ஒரு நாலு மணி போல் நல்லா மேய்ச்சிக்கிடுச்சு. இது வரைக்கும் சரட்டுன்னு அப்படியே கண்ணா கட்டி ஓடி போச்சுங்க. பிடிச்சாச்சு எப்படியோ ஒரு வழியாக. இந்த பக்கம் தான் முத முதல்ல அந்த திருதா ஒரு ஒரு மரம், அந்த திருதா அந்த மரத்துக்கு கீழே அதெல்லாம் முள் தான். அப்போ தாங்க மொத முதல்ல ஆடை பற்றிட்டு ஒரு நாலு ஆடு அஞ்சு ஆடுக்கிட்டே இருக்குது. தெனாவிட்டு கச்சா ஊமிச்சி அவன் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் அந்த மாதிரி இருக்கா இருக்காளுங்க. அப்போ தான் முத முதல்ல பழைய ஃபோன் வச்சிருப்பேன் ஒரு ஃபோனில். ஓ முள் அப்படியே இந்த மாதிரி முள்ளாக இருந்துச்சு. அப்படியே இது கூட நல்லா பெரிய முள்ளுங்க. உள்ளே இப்படி எந்த சேர்த்து நின்றுச்சு. நம்ம ஆடெல்லாம் வெளியே நின்றுட்டு என்ன உத்து உத்து பார்த்து பார்க்குறேன். மானுங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு மானு இருக்கு. பெரிய பெரிய மானுங்க, புள்ளி புள்ளி மானு கும்பும்பா இருக்குங்க. ஒரு சொட்டக்கு போட்டேன், ஜிட்டு திட்டு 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 ஓடிச்சுங்க. ஒரு சொட்டக்கு போடுறவங்களே அப்படியே குதிச்சு குதிச்சு ஓடி போச்சு. அன்னைக்கு தான் முத முதல்ல பார்த்தேன் மானு. அதுலேருந்து அப்படியே வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை ஒரு ஒரு மானாக பார்த்துக்கிட்டே இருப்போம். எல்லாம் அப்படியே கரெக்டாக மனசு சப்பம் வந்துருக்கு. நான் அக்கால தங்கச்சி ஒன்று சேர்ந்துட்டீங்களா? அவன் எல்லாம் நல்லா மேய்கிறாங்க. ஒரு மணி நேரம் எங்கனே ஆல்ட்டை போட்டாச்சு. அவன் போயிட்டு இன்னொரு ரவுண்டு முட்டிட்டு வருவோம். இதில் ஒன்றும் இல்லைடா, வாங்கடா. இதை பிடிச்சிங்க வாரு, ஒத்த இலைய கூட விடாமல் தின்ற மாதிரி. வாங்க உள்ளே போகிறாங்க, உள்ளே போய் ரவுண்டு இன்னொரு ரவுண்டு போங்க.
பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒம்பது வருஷம் கழிச்சு ஒரு ஊர்னிக்கு போகணும்னு சொன்னோம்ல, அது ரொம்ப நாள் ஆச்சு போய். இந்த அங்கே இருக்க ஊர்னி, அந்த ஊர்னியை போய் வைப்போமா? அதான் இருக்கிறதுல பெரிய ஊர்னி. தண்ணிக்கு விட்டு பசங்க தண்ணி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வருவோம். என்னாண்டு அங்கே ஒடியா எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா? இங்கே ஒரு மாடு அங்கிட்டு எங்கிட்ட அதிகமாக கட்டு மாடு கட்டுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கச்சப்பு சிந்து எல்லா மாடும் ஒரு அஞ்சு அஞ்சு மாடாக சேர்ந்து ஒரு ஒரு வீட்டில் போனால் அந்த கட்டி வச்சுக்கலாம். அங்கிட்டு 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 கட்டி வச்சிருப்போம். அதிகமாக கட்டு மாடு தான் கட்டு, கிட மாடு அதிகமாக வராது. அப்படியே வாங்க வா வா. எவனாவது வர்றாங்களே வர்றா, வாங்கடா தண்ணி குடிச்சு வரும்டா. ஒரு மணிக்கு மேலே வேற ஆச்சு. உள்ளேயே நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. கொஞ்சம் தண்ணி குடிச்சாங்கன்னா கொஞ்சம் தெம்பாக இருக்கும். நல்லா அப்புறம் போய் அப்படியே விட்டுக்கிட்டே போய் படுக்க போகலான்னு பார்க்குறேன், வரமாட்டாங்க. வாங்க வரலையா தண்ணி குடிக்க? நல்லா நின்றுங்க போங்க. உள்ளே ஓதுர் எங்கிட்டு போகிறாங்க? ஒரு வாசலை பார்த்து போங்கடா, எங்கிட்ட போகிறாங்க? ஓடியா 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 ஓடி ஓடி ஓடுங்க. போய் தண்ணியை பார்த்து குடிங்க. ஓடுங்க ஓடி ஓடுறாங்க, போயிட்டாங்க. ஓடுங்க ஓட, தண்ணி கிடக்குடா. வா வா, ரொம்ப நாள் ஆச்சு தண்ணியை குடிச்சு. வாங்கடா தண்ணியை குடியாண்டா. எங்கே நடந்து வராங்க? தண்ணி தாண்டா தண்ணி, இதுக்கு மேலே நல்லா தண்ணியாக தர்றாங்க. இங்கே எங்கே ஊது வருங்க, இங்கே எங்கே ஊது? இந்தா இந்தா கேட்டால் எங்கே ஊது வருங்க. ஏய் எங்கே போகிற நீ? அங்கே என்ன இருக்குது? ஏ இந்தா இந்தா. ஹாய் ஹாய், ரொம்ப நாள் ஆச்சு தண்ணி இன்னும் குளு குளுன்னு இருக்குங்க. அங்கே இறங்கி பார்ப்போம் எப்படி இருக்கு. ஆத்தாடி ஆத்தா சுடுதுங்க. அந்த பக்கம் நல்லா குளு குளுன்னு இருக்கு. அதுதான் ஆழம், சரியான ஆழம். இங்கிட்டா போகிற கச்சா, எங்கிட்டு போகிற? அங்கிட்டலாம் ஒன்றும் இல்லை, இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. தீபாவளி நீயும் போறியா? இப்போ எங்கே போய் தண்ணி குடிக்க போகிறாங்க பாரு, பின்னாடியே போகுது. நீ எங்கே தான் போகிறீங்க? நானும் பார்க்குறேன், வட்டம் போட்டுக்கிட்டே தெரியுங்க. நல்ல தண்ணி எங்கே வைப்பறீங்க? இதை விட நல்ல தண்ணி எங்கே இருக்கா? பாரு எப்படி ஓடுது பாருங்க. ஓய் இந்தா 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 இங்கிட்டு வாங்க. திரும்ப திரும்ப ஓடு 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 ஓடு. வீட்டில் ஒன்றும் இல்லை. தண்ணியை குடிங்கிறான்னு சொன்னால் குள்ளே போய் தவ பார்க்குறாங்க. பயம் இல்லைங்க, சுற்றி பார்க்குறாங்க நல்லா. மறுபடியும் அந்த மரத்துக்கு போயிட்டாங்க. மரத்தில் போட்டு கொஞ்சம் நிப்பாட்டு போ. முடியவா இறங்கி வா. அந்த கெடா பய உள்ள எங்கெங்கே ஓடுது. எடுக்க ஏதாவது ஒன்று ஒன்று விழுந்திருக்கும். நல்லா பட்டு போச்சு இந்த மரம். நல்லா நெத்து நிறையா கிடக்கும்னு நினைக்கிறேன். தின்னுடா கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்றாங்களே, நல்லா இருக்குது. போதும் போதும், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். திண்டாச்சா என்ன கபாலி? மார்க்கா ஒரு சூறாவளி வந்துச்சு, அவ்வளோதான். இருக்கிற நெத்தல ஊற்றுட்டு போயிடுச்சுங்க. ஏயா தந்தா சுற்றுதா உங்களுக்கு? இந்த தெரியுதா தெரியுதா? அந்த சுத்துதா? இருக்கிற நெத்தல விழுச்சு. வாங்கடா வாங்கடா இங்கிட்டு வாடா. இந்த நண்டு இந்த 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 ஓடி ஓட்ட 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 விழுந்துருச்சுங்க. ஆத்தடி ஆத்தாங்க வருங்க. கும்பிட்டு கிடக்கு நிறையா விழுந்துருச்சு. அட்டியாப்பா பாதியை ஊற்றி விட்டுருச்சு. தின்னுக்கடா சீக்கிரம் தின்னுடா. ஓடியா ஓடியா இந்தா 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 பாதியாடா அங்கிட்டு ஓடி போச்சு. ஓடியா இந்தா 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 வாடா வாடா ஓடி ஓடி சின்ன வளர்ச்சி மைக்கிலே ஓடி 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 வாடா மைக்கிலே இங்கே ஓடி இந்தா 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 வாங்க வாங்க. இங்கே வரு இங்கே வரு இம்புட்டு கிடக்கு ஒரு ரெண்டாயிரம் ஓட்ட ஓட்ட ஓடியா ஓடியா இந்தா வர்றா மைக்கில் கீழே வர்றா. வா வா ஓடியா கிரோச்சை கெடா வரணுமே, அந்த கெடால உள்ள ஓடி போச்சு. ஓடியா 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 இந்தா வாங்க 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 ஓடியா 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 இங்கே வரு கீழே வரு. இந்தா என் கையில் இருக்கு ஒரு. வா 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 வா. ஆமாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிறக்கி வைப்போம். டைனோசரத்துக்கு வீட்டில் போய் கொடுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக பிறக்கி வச்சா நிறையா இருக்கு. கீழே பார்த்து பிறக்கு நிறையா அம்பிட்டு இருக்கு. போதும் போதும் இருக்குது, நிறையா இருக்குது. டைனோசருக்கு நீ போனோன்னே போய்ட்டு எடுத்து கொடுத்தா அது ரெண்டை திண்டுக்கிறோம். போதும் போதும், இந்த அளவுக்கு இருக்கே. பசங்க நல்லா திண்டுக்கடா, இந்த மாதிரி கிடைக்காதடா. அடித்து சாப்பிட்டுங்க நல்லா. நல்ல வேட்டை.
அத்தாடி ஆத்தா எடுத்துக்க. என் மைக்கில் இதை ஆட்டையை போட்டுறாத. ஓடியா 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 ஓட்ட ஓட்ட திண்டாச்சுங்க. நானும் தெனா நம்ம டைனோசருக்கு எடுத்து வச்சாச்சு. வீட்டில் போயிந்தா அழைச்சத்து கேட்குதா? போதும் போதும். ஓடியா வாங்க வாங்க வாங்க. போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டாக போடலாம். நானும் போய் சாப்பிடணும். மணி மூணு மணிக்கிட்ட ஆக போதுங்க. ஒரு வழியாக வெயில எப்படியே திருப்பி நேராக அந்த முழுக்குள்ளேயே போய் கொஞ்ச நேரம் படுக்க போடலாம்னு இருக்கேன். ஓடியா வாங்க, வந்து சாயந்தரம் வச்சுக்கலாம். மயிலே இன்னும் இங்கே தான் இருக்கேன் நீயே? நான் ஒரு சுற்று போயிட்டு வந்துட்டான். ஓடு ஓடு ஓடு. நம்ம அப்படியே சாப்பாடாக எடுப்பு சாப்பிட ஆரம்பிப்போம். நிறைய நெத்து கிடக்குங்க. இதெல்லாம் நம்ம டைனோசருக்கு வீட்டுக்கு போய் அப்படியே நம்ம சின்ன பசங்களுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருவோம். உள்ளே ஓட்டுருவோம். அப்படியே நான் நைட்டு கொஞ்சம், நாளை காலையில் கொஞ்சம் கொடுத்தோம்னா பசங்க திண்டுக்கிடுவாங்க. ஆ வாங்க தூங்குனது போதும். மணி மூணு மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. மூன்றரைக்கு மேலே ஆச்சு. கருவச்சி மலை வேறு நண்டு மலை. இன்னொருத்தி இங்கே இருக்கா, ஒருத்தி வெயிலில் போய் வம்பா படுத்து கிடக்கா அவர். சரி வாங்க கிளம்பலாமா. வர்றாங்க ஒரு தூக்கத்திலே வர்றாங்க. ஒரு நாலு மணிக்கு மேலே ஆகுது. வாங்க இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இங்கிட்டு நல்லா மேய்ஞ்சிட்டு அப்புறம் அங்கிட்டு போயிட்டு நான் நம்ம கம்மாய் பக்கம் போயிடணுங்க. அப்படியே ஏழு மணி நம்ம வீட்டுக்கு போய் ஏழு மணி ஆயிரும். கண்ணுமை மகளே தண்ணி குடிக்காத குடிச்சுங்க வாங்க. தண்ணி இது வரைக்கும் இருக்குது. கொஞ்சம் பச்சை பிசையும் தண்ணி பட்டாலும் இது மட்டும் பச்சை பிசைன்னு இருக்கு வருங்க. நல்லா முட்டி போட்டு திங்கிறாங்க. அதுக்கப்புறம் முள் போனால் உள்ளே போய்க்கிட்டோம். நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிட்டாங்க என் பசங்க. இப்படியே சாயந்தரம் வரைக்கும் இதிலே பொழுது ஓட்டுற வேண்டியதான். ஒரு ஆறு மணி வரைக்கும், ஏழு மணிக்கு அங்கிட்டு போயிடுவோம். இப்போ தான் நெல் அறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க போல். இப்போ தான் கருத இருக்கு மிஷின் போச்சு. இந்த ஒன்று தான் கடைசி நெல் இருந்துச்சு, அதை அறுத்துக்கிருக்காங்க. இதை சீக்கிரம் அறுத்து முடிச்சிருவாங்க. இன்னும் இன்றைக்கி என்னமோ அவரை காணாங்க. அவர் எங்கிட்ட வேறு பக்கம் போயிட்டார் போல். சரி நானா அன்றைக்கி சுற்றி ஒரு ரவுண்டு போய் சுற்றி வந்தாச்சு. எப்படியோ நம்ம பசங்களுக்கு நல்லா வயிறு நம்பிருச்சு. சரி இப்போ நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திக்கலாமா? பார்ப்பலாமா? கிளம்பிட்டா நைட்டு வரேன், பார்ப்போம். டுமாரா சந்திப்போம் பெரிய விடியல்.